ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழும். கும்பகோணம் மாசி மக திருவிழா நடப்பதற்கு காரணமான பாணாத்துறையிலே எழுந்து அருளியிருக்கின்ற பாணபுரீஸ்வரர் சுயம்பு திருமேனியாக இரவி சோம கலாம்பாவுடன் பாணபுரீஸ்வரர் எழுந்து அருளியிருக்கின்றார். இந்த சிவலிங்க திருமேனியின் அடிப்பாகம் பானம் அகன்று இருப்பது தனிச்சிறப்பாகும். பிரளய காலத்தின் முடிவிலே உலகிலே உள்ள சகல ஜீவராசிகளும் அழிந்து போகக்கூடிய நிலையை எண்ணி படைப்பு கடவுளான பிரம்மதேவன் கவலை உற்று சிவபெருமானிடம் முறையிட, சிவபெருமான் 33 கோடி சகல சீவராசிகளின் வித்துக்களையும் நரை திரை மூப்பு சாக்காடு இவற்றை போக்கக்கூடிய அமிர்தத்துடன் கலந்து பிசைந்து 4 வேதங்கள், அந்த 4 வேதங்களுக்கு உண்டான இதிகாசங்கள், புராணங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்களை ஒரு கும்பத்திலே அடக்கி அந்த கும்பத்தின் வாயிலில் தேங்காய், மாவிலை, தர்ப்பை புல், சந்தனம், குங்குமம் இட்டு உரியோடு கட்டி மேருமலையின் உச்சியிலே பாதுகாக்க ஏற்பாடு செய்கின்றார். பிரளய காலமும் வந்தது. பிரளயத்தின் முடிவில் 7 கடல்களும் பொங்கி மேருமலையை மூழ்கிய போது அந்த கும்பம் உரியோடு சேர்ந்து வெள்ளத்திலே மிதந்து மிதந்து தென் திசை நோக்கி குடமூக்கை அடைந்தது. வெள்ளம் வெற்றியதும் சிவபெருமான் வேடுவனாக கிராத பாணியாக தோன்றி அந்த கும்பத்தை நோக்கி பாணத்தை விடுகின்றார். கும்பம் 3 பிரிவுகளாக சிதை உண்டு விழுகின்றது. கும்பத்தின் வாயில் விழுந்த இடம் குடவாசல் என்று அழைக்கப்படுகின்றது. அதன் நடுப்பகுதி விழுந்த இடம் திருக்கலையநல்லூர் என்று அழைக்கப்படுகின்றது. கும்பத்தின் மூன்றாவது பகுதியாகிய அடிப்பாகம் விழுந்த இடம் கும்பகோணம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த கும்பத்தின் அடியிலே இருந்த அமிர்தம் 2 இடங்களிலே தங்கிவிட்டது. ஒரு இடம் மாசி மக திருக்குளம், இரண்டாவது இடம் பொற்றாமரை குளம்.
இங்கு இறைவன் சுயம்புவாக தோன்றி அருளுவதால் பானம் அகன்று இருப்பதால் இவருக்கு பாணபுரீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. ஒரு தடவை நந்தியம்பெருமானுக்கும் வியாச முனிவருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நந்தியம்பெருமான் வியாச முனிவருக்கு சாபத்தை கொடுக்கின்றார். அந்த சாபத்தின் பலனாக கடும் துன்பம் அடைந்த வியாச முனிவர் மகாவிஷ்ணுவை சந்தித்து முறையிட, நீ கும்பகோணம் சென்று பாணாத்துறையிலே எழுந்து அருளியிருக்கின்ற பாணபுரீஸ்வரரை வணங்கினால் உனது துன்பங்கள் நீங்கும் என்று மகாவிஷ்ணு கூற, அதன்படியே வியாச முனிவர் இந்த பாணாத்துறைக்கு வந்து பாணபுரீஸ்வரரை வணங்கி சிவலிங்கம் ஒன்றை நிறுவி வணங்கி வந்தார். அவர் நிறுவிய அந்த சிவலிங்கத்திற்கு வியாசலிங்கம் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. இங்கே எழுந்து அருளியிருக்கின்ற பாணபுரீஸ்வரரை நாம் வணங்கினால் நீண்ட செல்வம் பெற்று உறுதியோட ஆயுளோடு வாழலாம் என்பது இந்த தலத்தின் மேன்மையும் சிறப்பும் ஆகும். ஓம் நமச்சிவாய. ஆடிய.